இப்பொழுது ஒரு பரிசு அறிவிக்க போகிறார். அந்தியூர் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் அணிக்கு நம்முடைய அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தாங்கள் எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் இருநூறு ஊக்கத்தொகையாக இங்கே வழங்கியிருக்கிறார்கள். ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் கொஞ்சம் கை தட்டலாம். ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் இருநூறு ஊக்கத்தொகையாக வழங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி எஸ் எம் வி கே சி Oddanchatram தாங்கள் எடுக்கும் ஒரு ஒரு வெற்றி புள்ளிக்கும் கோபி நகராட்சியுடைய தலைவர் மற்றும் கோபி நகர செயலாளர் ஆரோக்கிய மாமா நாகராஜ் அவர்கள் ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ரூபாய் நூறு
இதில் எது வெற்றி பெறுகிறதோ
ரூபாய் நூறு. இன்னொரு சிறப்பான செய்தி, எஸ் எம் வி கே சி அணி நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அண்ணன் அவர்களுடைய அணி.
இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிக்கு டி என் பாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவபாலன் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் பரிசு வழங்குவார்.
அண்ணா, இங்க நிக்கிற கொஞ்சம் ஆண்கள்லாம் இந்த சைடு வந்துருங்கண்ணா. இது பெண்களுக்கு உண்டான பகுதி. தயவுசெய்து இருக்கிற ஆண்கள் கொஞ்சம் எல்லாருமே இந்த சைடு யாரும் கோச்சுக்க வேண்டாம். எல்லாம் தயவுசெய்து வாங்கண்ணா, இந்த சைடு வாங்கண்ணா. குழந்தைங்களா இருந்தாங்கன்னா கொஞ்சம் இடம் கொடுங்க உட்கார்றதுக்கு.
The next Match G L S Chengalpattu versus Vanavasi Salem.
ஆண்கள்லாம் இருந்தா தயவுசெய்து இங்க வந்துருங்க.
The best call for you. The next match Vanavasi Salem versus G L S Chengalpattu. Please get ready.
ஆண்கள் எல்லாம் தயவு செய்து நீங்க இங்க ஆண்கள் யாரையும் உட்கார வேண்டாம், எல்லாம் இந்த சைடு வாங்க. இது பெண்களுக்கு உண்டான பகுதி. ஆண்கள் யாரா இருந்தாலும் இந்த சைடு வாங்க. Sir coach no problem, no problem, coach no problem. Public ஆண்கள் யாரா இருந்தா வாங்க. அண்ணா நீங்க ரெண்டு பேரும் வெள்ளை டி ஷர்ட் அண்ணா கோச்சுக்காக எந்திரிங்களா? அண்ணா ஃபேமிலியோட வந்தீங்களா? சரி அண்ணா ரெண்டு பேரும் இல்லைங்க, வாங்க. அண்ணா கோச்சா இருந்தா விட்டுருங்க. அண்ணா ஆண்கள் உண்டான பகுதி.
Super raid, super raid, three points.
அண்ணா இந்த சைடு வாங்க தம்பி, இந்த சைடு வாங்க. ஆண்கள் எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
Get back, get back. Three points Sakthi Brothers. அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள். The next match G L S Chengalpattu versus Vanavasi Salem. Please get ready. Start the warm up please. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் G L S Chengalpattu அவர்களை எதிர்த்து வனவாசி சேலம் அணியினர். இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
அற்புதமான வெற்றி புள்ளி. Raider out. தமிழ்நாட்டின் தலை சிறந்த இரண்டு அணிகள் மோதிக்கொள்கின்றன. நமது ஈரோடு மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா? கைதட்டு தட்டமானேரி நம்ம மாவட்டத்துக்கு
ஒட்டஞ்சத்திரமா அந்தியூரா?
கைதட்டி உற்சாகப்படுத்தினா தான் நல்லா இருக்கும். நமது மாவட்ட விளையாட்டு வீராங்கனைகள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆஹ் அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள். என்னாச்சு? ஆ, இரண்டு வெற்றி புள்ளி நமது சௌந்தர்யா அற்புதமாக விளையாடி இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். Bonus point Oddanchatram, one plus two three points Sakthi Brothers.
Sakthi Brothers A பத்தொன்பது, எஸ்கேவிசி ஒட்டஞ்சத்திரம் மூணு. கோபி நகரத்துக்கு கொஞ்சம் சேஃப் சைடு தான் இருக்காருன்னு எனக்கு தோணுது. ஆகவே அவருக்கு இன்னொரு மேட்ச் கொஞ்சம் கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும். ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சக்தி பிரதர்ஸ் ஏ இருபத்தி ஒன்னு, எஸ்கேவிசி ஒட்டஞ்சத்திரம் மூணு.
கணே கணே ஒரு ஆள் பேசுமா? சக்தி பிரதர்ஸ், சக்தி பிரதர்ஸ் ஒரு ஆள் பேசுமா? The next match G L S Chengalpattu versus Vanavasi Salem. அதனையும் தொடர்ந்து Red Karur Haryana versus Tiger seven Kadambur. Sakthi Brothers இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளையும் ஒட்டன்சத்திரம் ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். இருபத்தி நாலு சக்தி பிரதர்ஸ், ஒட்டன்சத்திரம் ஆறு. இரண்டு வெற்றி புள்ளிகள் அற்புதமாக தட்டி சென்றிருக்கின்றார். நான் மட்டும் சலித்தவளா? இரண்டு வெற்றி புள்ளி பெற்றிருக்கின்றார்கள் ஒட்டன்சத்திரம். எட்டு இருபத்தி ஆறு.
அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலர் பலத்த யோசனையில் உள்ளார். அடுத்த ஆட்டத்திற்கு தான் எவ்வளவு தர வேண்டும் என்று தீவிரமான யோசனையில் உள்ளார்.
அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள்.
அவரது தீவிரமான யோசனையை மாவட்ட கழகம்
Super tackle two points Oddanchatram.
கோபி சேர்மன் அணியுடைய பாயிண்ட் பத்து, அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினருடைய பாயிண்ட் இருபத்தி ஆறு. அந்தியூர் இருபத்தி ஆறு, கோபி பதினொன்னு. கோபியா அந்தியூரா? சத்தி பிரதர்ஸ் ஏ இருபத்தி ஒன்பது, எஸ்கேவிசி ஒட்டன்சத்திரம் பன்னெண்டு. பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் தயவு செய்து அங்கிருந்து மேடைக்கு வலதுபுறம் வரவும். பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் அண்ணா கொஞ்சம் தயவு செய்து இந்த சைடு வாங்க, அங்க யாரும் நிக்க வேண்டாம். அண்ணா அண்ணா கொஞ்சம் இந்த சைடு வாங்கண்ணா. அண்ணா அங்கேயும் யாரும் நிக்க வேண்டாங்க பாருங்க, இடம் இருக்குது பாருங்க, இந்த சைடு வாங்க. அண்ணா யாரும் நிக்க வேண்டாங்கண்ணா. அண்ணா இந்த சைடு வாங்கண்ணா, கொஞ்சம் கோச்சுக்க வேண்டாம், இந்த சைடு வாங்க. அண்ணா காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைங்கண்ணா. அண்ணா அந்த பகுதி ஆண்கள்லாம் கொஞ்சம் சைடு வந்துருங்க, இடம் அந்த சைடு இருக்குது பாருங்க. என்ஆர் பதிமூணு, ஏஜிவி இருபத்தி ஒன்பது. கோபி பதிமூணு, அந்தியூர் இருபத்தி ஒன்பது.
Please note this. Jai Ambe Academy Delhi in பயிற்சியாளர் please come, come to the stage please. Jai Ambe Academy Delhi coach, please come to the stage please. Jai Ambe Academy coach, please come to the stage please.
அன்பார்ந்த கபடி ரசிக பெருமக்களே, இன்று நடைபெறுகின்ற இந்த லீக் சுற்று போட்டியானது இன்னும் பத்துக்கும் மேற்பட்ட போட்டிகள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கும். இன்னும் பத்துக்கும் மேற்பட்ட போட்டிகள், லீக் சுற்று போட்டிகள் நிறைய அணிகள் விளையாட இருக்கின்றன. அது தொடர்ந்து நடக்கும். அதை தொடர்ந்து நாளை காலை எட்டு முன்கால்கட்ட போட்டிகள், ப்ரீ குவார்டர் ஃபைனல் அனல் பறக்கும் எட்டு முன்கால்கட்ட போட்டிகள், அதனைத் தொடர்ந்து நான்கு கால்கட்ட போட்டிகள், அதனைத் தொடர்ந்து இரண்டு அரையிறுதி போட்டிகள், அதனைத் தொடர்ந்து இறுதி போட்டி என பதினைந்து போட்டிகள் நாளைக்கு மிகவும் விறுவிறுப்பாகவும் ரசிகர்களின் கண்களை கவரும் வண்ணம் இருக்கும். ரசிக பெருமக்கள் இன்றும் நாளையும் முழுமையாக இந்த கபடி திருவிழாவை கண்டுகளித்து உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற பரிசு கூப்பன்களை பெற்று வீராங்கனைகளோடு நீங்களும் பரிசுகளை அள்ளிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Last five minutes of the play.
Thalavadi Madan அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றனர். அந்தியூர் நாற்பது, ஒட்டன்சத்திரம் பதினாறு, என்ஆர் பதினாறு, ஏஜிடி நாற்பது, நாற்பத்தி ரெண்டு. என்ஆர் பாஸ் ஆயிடுவார்.
Last four minutes. Super tackle. Last three minutes. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். சக்தி பிரதர்ஸ் நாற்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் எஸ்எம்பிகேசி ஒட்டன்சத்திரம் பத்தொன்பது வெற்றி புள்ளியை பெற்றிருக்கின்றார்கள். இதனை அடுத்து ஆட வேண்டிய ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு வனவாசி சேலம் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். The last and final call, G L S Chengalpattu versus Vanavasi Salem. Please come to the court, please. Last two minutes, two or die, third right.
Boopalan எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
Last minutes, the last and final call, G L S Chengalpattu versus Vanavasi Salem. Please come to the court. இறுதி அழைப்பு G L S Chengalpattu Vanavasi Salem.
நாங்களே சாப்பிட்டு வந்துட்டோம் போய். நானே சாப்பிட்டு வந்துட்டேன். எங்கடா அவன் ஆளை காணோம்.